ஆமா, இத்தனை பொம்பளைங்க உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, நீ தலைக்கு என்ன போடுறன்னு சொன்னா நாளைக்கு ஊருக்கு போய் போடுவாங்க.
ஆ ஆ அதெல்லாம் ரகசியம்.
ஏ சொல்லுடி, பரவாயில்ல.
அட சோப்பு போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, ஜாம்பு போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது.
சரி, ஜாம்பா.
தலைக்கு போட ஜாம்பு.
சரி,
அப்புறம் இது சீவக்காய் போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, அரைப்புண்டை போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, அரைப்புருண்டை அது அழுக்கு போக மாட்டேங்குது.
அப்புறம்? சரி, அப்புறம் வேற என்னடி போடுற?
அதெல்லாம் விட்டுட்டேன். புதுசாக ஒன்று பவுடர் கண்டுபிடிச்சிட்டேன்.
எல்லாம் கேளுங்காயா, இந்த டிப்ஸ் நான் பயன்படுத்தணும். சொல்லுடி.
புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
என்னது?
போட்டால் அப்படியே முடி இப்படி வரும்.
எப்படி?
ஒட்டு கூட எடுத்துகிட்டு போவேன் சந்தைக்கு. அங்கே போனால் அங்கே சந்தையில் போய் கூட நிறைய பொறிக்கிட்டு வருவேன்.
ஒரு ஜாமுட்டு மரா ஜாமா?
ஆமாம், ஜாமம் போய் மக்கியா நாள்
அப்படியா? சரி சரி.
நைட்டில் பொறுக்கிட்டு வருவேன். பொறுக்கிட்டு வந்து மொறு மொறுன்னு வாசலில் காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் உரலில் போட்டு இடித்து மாவு பண்ணி வச்சுக்கலாம்.
ஆஹா. அப்புறம்? ஓஹோ.
மாவு பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு வேளைக்கு தண்ணி ஊற்றும் போது 2 டப்பா தண்ணி, அரைப்படி மாவு போட்டு தேய்ச்சிட்டு இப்படி வரும்.
சரி. ஒரு ஒரு தான் தலை குளிக்கிற மாதிரி இருந்தா அரைப்படி வேணுமா?
அரைப்படி மாவு 2 டப்பா தண்ணி ஊற்றிக்கணும்.
சரி, அந்த மாவு எந்த கடையில் விக்குது?
விற்கிறது இல்லை, நாம் சந்தையில் பொறுக்கிட்டு வந்து நாமளே காய வச்சு குத்திக்கலாம்.
சந்தையில போய் பொறுக்கிறதா? என்னடி இவ்வளவு எளிய முறையில எப்படி அது? என்னடி அது? என்ன
அதான் பண்ணிப்பி
கவுச்சடிக்குதா?
அடிக்குதா?
வாடிங்க. ஆமா, தண்ணி ஊத்திக்கிட்டே இல்லையா?
இப்பதான் ஊற்றிக்கிட்டேன்.
எப்ப? நேத்தா?
இல்லை பாரு, இப்போ பக்கமா பாரு, இப்பதான் ஊற்றிக்கிட்டேங்கிறேன் பாருடா.
முந்தா நேத்தா? என்ன வரும்போதா? 4 மணிக்கா? அட எப்பதான் ஊத்துன?
போன பங்குனி உத்துறதுக்கு
கார் கொண்டா துப்புங்க எதல.
எதுல
ஏடி போன வருஷம் பங்குனி ஊத்துறதுக்கு ஊத்து.
இன்னும் பங்குனி உத்தரம் இன்னும் வரல.
ஐயோ, ஏண்டி ஒரு பொம்பளையா பிறந்தா ஒரு நாளைக்கு 2 நேரம் தண்ணி ஊத்தணுடி.
எதுக்கு?
துப்பத்தவளை.
உடம்பு தேமானமாயிராது.
என்ன ஏவ பொம்பளை?
அப்படி ஊத்துனா உடம்பு உன்னாட்டம் ஆயிரும்.
சரி வா.
ஆ ஆ
இருந்தாலும் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரி.
நாட்டுக்கு நாடு மகாநாடு ஆண்டிப்பட்டி என்றால் நம்மளை போல ஒரு கலைஞர்களுக்கு தாய் திருநாடு, விராட தேசம் மச்சுமா நகரம்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
பாண்டவர்களுக்கு ஓராண்டு காலம் கழிக்க மச்சுமா நகரம் தேன்பாய்த்து நெல்விளையும் தென்னிலான பருவம் வாய்த்ததாம்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அது போல நம்முடைய நாடக கலைஞர்களுக்கு ஒரு அருமையான தாய் நாடு. ஒரு பெற்ற வீட்டிற்கு பிள்ளையானது வந்து விட்டால் எவ்வாறு உபசரிப்பார்களோ அது போல நம்மளுக்கு அண்ணாவது கொடுத்து ஒரு பெற்ற பிள்ளை தன்னுடைய தாய் வீட்டிற்கு வந்தால் மனம் கோவாமல் எப்பேற்பட்ட சாப்பாடு எப்படி
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, அருமையான சாப்பாடுப்பா. தலவாழை இலை, மொதவாழை பழம், முத்திரை குச்சி விட்டு தொட்டா பிடிக்கிற அட்டுட்டு காப்படிச்ச மாதிரி அவங்க போட்ட சோத்துக்கே ஒரு கூத்தாடலாம்.
இன்னைக்கு ஆடலாம்.
இல்லை இன்னைக்கு சம்பளம் வாங்கிக்கலாம், இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்.
அவ்வளவு உஷாரு.
அப்படி அருமையான சாப்பாடு செய்து இப்படி நம்மளுக்கு அருமையான ஏற்பாடு செய்து இப்பேற்பட்ட பணி என்றும் பாராமல் நம்மளுக்காக ஆதரவு கொடுத்து நாடகத்தை கண்டு களித்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் எனக்காக அன்பளிப்பு செய்த அருமை நல்ல உள்ளங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எனக்கும் 50, 100 என்று 150 என்று நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, அன்பளிப்பு செய்தவர்களுக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி, மனங்கனிந்த வணக்கம்.
ஆமா, ஆ ஆ ஆ எல்லோருக்கும் வணக்கம். ஆ போலாமா? என்ன கிறங்கி வந்துருச்சாமோ? எந்த பக்கம் போலாம்? ஆ சரி.
அப்படி இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஆ ஆ என்ன?
அதாவது தூர்வாசர் கர்வபங்கம், பெரியாண்டிச்சி பிறப்பு.
தூர்வாசர் கருவபங்கம். ஆ யாரு?
இந்த நாடகத்தில் நான் யார் தெரியுமா? அறிவிக்கிறேன். ஜோதி மாதி
அம்மா அம்மா தெய்வமே.
அம்மா ஜோதி மாதி
Wait please.
இவளுக்கு என்ன பிரஷரா சர்க்கரையா?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது.
அப்புறம் ஏன் இப்படி சுத்திட்டு போற? என்ன விஷயம்?
போன வாரம் கூத்துக்கு போயிருந்தான்.
போன வாரம்.
இந்த பூலாவேர் இருக்குது இல்லை, அங்கே பாலத்துக்கு மேலே போகும்போது அண்ணா அண்ணா ஒன்றுக்கு வருதுன்னா, வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி தான்.
ஆமா. ஆ சரி சரி சரி.
அண்ணா அண்ணா ஒன்றுக்கு வருதுன்னா, சரி பாலத்துக்கடையில் போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி போய் உக்காந்தா பாரு.
ஆ ஆ ஆ ஓஹோ.
ரொம்ப நேரமாக சூறாவளி காற்று ஒன்று சுற்றிக்கிட்டு இருந்தது.
ஆ சரி.
போகிறதுக்கு தடம் தெரியாமல் போய் இவன் உக்காந்தா பாரு, ஆஹா தடம் கடிச்சிக்கிச்சுடா அப்படின்னு சொல்லி சூறாவளி காற்று வந்து புதுக்குன்னு உள்ள பூத்துக்குச்சுமா.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
சூறாவளியில் அடித்த சூறாவளி காத்து வந்து இவன் சூத்துல பூந்ததுனால சுத்தி சுத்தி ஆடினா இவளுக்கு சேராது.
அதனால எங்க
கடை கடை சுத்திக்கிட்டே போயிடுவா. எங்கேயோ ஒன்று போயிடுவா, பூலா வரைக்கும் போயிடுவா.
ஓ, அதுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கிறதா?
அடையாளத்தா திரும்படி இதுதான் அந்த காத்து போன தடம்.
சரி, ஓகே, ரைட்.
அது சொர்றன்னு போயிருக்குது பாரு. சுத்தி ஆடாதம்மா, முடியல.
ஆட மாட்டேன். ஓகே.
ஆமா, ஏய் ஒரு ஆட்டம் கூட ஆடக்கூடாது மேலேயே.
வந்தேன்னா தூக்கி போட்டு கருப்பழிச்சிருவாங்க.
அம்மா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ என்ன பேரு?
என்னுடைய பெயரோ கல்விக்கு அரசியாக விளங்கி வரக்கூடிய கலைமகள் நாமகள் சரஸ்வதி.
ஆ ஆ ஆ ஆ உன் பேரா?
ஆமா.
அருமையான பேரு.
உன்னுடைய பேர் என்ன?
உன் பேரு? ஆ
மானெல்லாம் துணிவாயி போயிடுச்சு அப்பா.
பேரு பைத்தான பேரு.
ஏய் லூசு புடிச்சவளே, சரஸ்வதி.
ஆ சரஸ்வதியா?
ஆமா.
சரி சரி சரி.
கருணாகரி, கல்விக்கரசி, சொல்லின் செல்வி.
ஆ ஆ
என்னுடைய பெயரோ கலைமகள், கலையரசி.
கலைமகள், கலையரசி.
ஆமா.
ஆ ஆ என் பேரா?
உன்னுடைய பெயர் என்ன?
ஆஹா, எனக்கு வெக்கமாக இருக்குதே.
ஆனடிங்க மாடைய, உன் பேர் தாண்டி கேட்டேன்.
என் பேர் சொல்றது வெக்கமாக இருக்கு.
நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, என்னடி வெக்கம்?
ஆ என் பேரு அப்பேற்பட்ட பேர்.
எப்பேற்பட்ட பேரு?
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறா. நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறா. நான் கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்த வந்து என்ன பார்க்கிறா. நான் சிவலாசல் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியம்ஸ் வந்து பார்க்கிறான். அட வந்து பார்க்கிறான். அத்து பக்கா குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
அப்புறம்
3 மாசம் முன்னாடிதான் நான் 3 ரவிக்கு தைச்சேனுங்க. தச்சி கொடுத்த தையல்காரன் கூலி வாங்க வந்தானுங்க.
ஓஹோ,
மொத்த கணக்கு கேட்டானுங்க, மொத்தம் ஒண்ணு கேட்டானுங்க. எனக்கு ஒன்னும் தெரியலைங்க, முத்தம்னா என்னங்க அப்படின்னு என்னங்க அது என்னங்க?
தெரியாதா?
நான் அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
கேளுங்க. அது மட்டுமா?
கடைக்கு நானும் போனேனுங்க, அங்க கந்தசாமி வந்தானுங்க.
அப்படியா?
கைய பிடிச்சி கண்ணை அடிச்சு கட்டி பிடிக்க வந்தானுங்க. கட்டி பிடிக்க வந்தானுங்க, காதலிக்க சொன்னானுங்க, கன்னி பொண்ணா இருக்கிறங்க, காதல் என்ன என்னங்க அப்படின்னு என்னங்க அது என்னங்க?
ஐயோ என்னடி
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான்.
பாக்குறா?
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிக்க என்ன பாக்குறான் பாக்குறான் பாக்குறான்.
அடியே ஆயா, இத்தனை பேர் பாக்குறாங்களா? அப்படிப்பட்ட பேர் என்ன பேரு?
மினி பஸ் மினியுமா?
இங்க வா. இப்பேற்பட்ட இந்த ஆண்டிப்பட்டியிலேயே ஒருத்தர் கூட அப்பேற்பட்ட பேர் வச்சிட மாட்டாங்க பொம்பளைங்களுக்கு.
ஆ ஆமா.
ஏண்டி என்னடி மினி பஸ் டவுன் பஸ்ஸுங்கிற?
ஏன் இந்த பஸ்ஸுக்கு என்ன?
ஆமா, உன கூட பிறந்தவங்க யாராவது இருக்கிறாங்களா?
எங்க அக்கா ரூட்டு பஸ் ருக்குமணி, எங்க தங்கச்சி டவுனு பஸ் தங்கமணி, என் பேர் மினி பஸ் மினியம்.
சரி, ஓஹோ, சரிங்க வா. நான் தான் உன்னை கேக்குறேன், இந்த மினி பஸ் எந்த ரூட்ல ஓடும்?
ஆ ஆ இது லைசன்ஸ் இல்லாத வண்டி.
அதனால
இது மெயின் ரோட்ல ஓடினா போலீஸ் பிடிச்சிக்கும்.
சரி,
இது லைசன்ஸ் இல்லாதனால இது ஓடுற ரூட்டே வேற.
எங்கதான் ஓடும்?
சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்பல வாய்க்கால், மூளையில முடக்கல, சந்தல் பொந்தல், பாலத்து கடியில், மோரி கடியில். ரொம்ப அவசரமாக இருந்தால் விவசாயம் முள்ளு மரத்தில் கூட ஓடும்.
அடியே அம்மா வாடிங்க.
ஏன்
ஆமா, உன் தங்கச்சிங்களுக்கெல்லாம் பஸ் இருக்குதுன்னு இல்ல,
அது லைசன்ஸ் வண்டி, அது பைபாஸில் ஓடுது.
அதனால எங்க ஓடும்? பஞ்சாயத்து ரோட்ல ஓடுது.
ஆமாம்.
இங்க வா. இது என்ன ஆம்பளைங்க ஏற வண்டியா பொம்பளைங்க ஏற வண்டியா?
ஆ பொம்பளைங்களுக்கு இடம் இல்லை, ஆம்பளைங்க மட்டும்தான் ஏறணும்.
ஏன் பொம்பளைங்க ஒரு நாளைக்கு ஏறினா என்ன ஒத்துக்காதா?
அது ஒத்துக்காது.
சரி சரி, ஆம்பளைங்க ஏற வண்டினா இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு டிக்கெட்டு, அரை டிக்கெட்டு, முழு டிக்கெட்டுன்னு இருக்குது.
ஆ
இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் எவ்வளவு டிக்கெட் வாங்குற?
சின்ன சின்ன பசங்க இது மாதிரி ஏறினா 10 பைசா 5 பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
ஏ
அவங்க ரெண்டு கையில் டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது, ஆறனை மட்டும் அமுத்திட்டு போயிடுவாங்க.
அப்புறம் சரிங்க வா, இப்படி வா.
இது மாதிரி மைனீர் பசங்களுக்கு, இது மாதிரி வயசு பசங்களுக்கெல்லாம் 50, 60, 100, 200, 250, 300, 350 இப்படி.
எவ்வளவு வாங்குற? ஏன் என்ன காரணம்?
ஐயோ அவங்க கல்லு முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குள்ளின்னு பார்க்க மாட்டாங்க, குய்யிகாடுன்னு இடம் பார்க்க மாட்டாங்க. வண்டி சிக்குனா போது டாப்பு கீரில் கிர்ன்னு காட்டுவாங்க.
வா இங்க. அந்த அப்பனுக்கெல்லாம் எவ்வளவு வாங்குற?
வயசானவங்களுக்கு ரேட்டு கம்மி, 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா, 2.5 ரூபா அப்படி.
ஏன் ஏன் என்ன காரணம்?
அவங்க பரவாயில்ல, அரை கோட்டர் அடிச்சுக்குவாங்க.
எப்படி? சரி,
வெடி வெடி அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக லொடக்கு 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 லொடக்குன்னு ஓட்டுவாங்க.
ஐயோ ஏய்
வண்டி தேமானமாக வரும். அடிங்க பாப்பதான் வராது.
ஆமா, ஏண்டி நாங்க எங்க வண்டிக்கெல்லாம் பெட்ரோல் பங்கில் அடிக்கிறோம், உன் வண்டிக்கு நீ எங்க அடிக்கிற?
ஆ ஓய், ஆ இந்த வண்டிக்கு பெட்ரோலு டீசலு சீமெண்ணெய் இதெல்லாம் ஊற்றுனா ஓடாது.
வேற என்ன ஊத்துறா ஓடும்?
அதெல்லாம் ஏறுறவங்களே அடியாயில் ஊற்றிட்டு போயிடுவாங்க.
ஆமா, சரி சரி சரி. வேற ஏதாவது விட்டு போயிருச்சா?
இல்லை, நல்லா இருக்குது.
ஏண்டி இங்க வா.
ஆ இந்த பஸ்ஸு பேர் நல்லா இருக்குதுல்ல?
இது என்ன ராத்திரில ஓடுமா பகல்ல ஓடுமா?
பெரும்பாலும் அதிகமாக நைட்டு ஷிஃப்ட்டு தான், பகல் ஷிஃப்ட்டில் ஓடாது.
ஏன் அப்புறம்?
வெயிலுக்கு தாங்காதுல்ல வண்டி.
ஓஹோ, என்னடி சொல்ற?
ஆ
இங்க ஏண்டி
நைட்டில் குளிர் காலத்துலாம் ரொம்ப கிராக்கி அதிகம்.
இங்க வா. 2 வீலர் 4 வீலரு இந்த தடத்துல ஓடினாலே பஞ்சர் ஆகுது. நீ விவசாயத்துலலாம் ஓட்டுறங்கிற, உன் வண்டி பஞ்சர் ஆகாதா?
இது லப்பூர் டயராக தான் பஞ்சர் ஆகும்.
அப்புறம்
இது கான்பூர் கூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
அப்படியா? வாடிங்க, இந்த பேரெல்லாம் பிடிக்கல.
ஆ
கண்ணம்மா என்றால் என்னம்மா என்று அருகில் வர வேண்டும்.
கண்ணம்மாவா?
ஆமா, அருமையா இருக்குது.
அது நல்லா இருக்குதா? வச்சுக்கோ.
வா இங்கே.
ஆ
அடியே கண்ணம்மா, என்னுடைய பெயர் என்ன?
என்னம்மா? ஆ சரஸ்வதி.
சரஸ்வதி.
ஆ
இந்த மாணவ கண்மணிகளுக்கெல்லாம் கல்வியை போதிப்பது என்னுடைய வேலை.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி.
அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
ஆ எப்படி?
இந்த முக்கண் படைத்த பரமேஸ்வரன், இந்த உலகத்திற்கெல்லாம் படியளக்கக்கூடிய பராபரம் அவர்தான் சிவபெருமான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அவருடைய உந்தி கமலம் தொப்புள் கொடி வழியாக நான் பிறந்தவன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி.
அப்படி சரஸ்வதியாக நான் பிறந்து நான் யாரை திருமணம் செய்தேன்?
ஆ யாரை?
என்னுடைய கணவர் யாரு சொல்லட்டுமா?
யாருமா சொல்லு.
என்ன மாலை நல்லா முடித்த மன்ன.
பாலாஜி எந்திரி, முதுகு வலிக்குது, முதுகு வலிக்குது.
என்ன ரகசியம் பேசுறீங்க? ஏய், என்னுடைய பெயர் சரஸ்வதி.
ஓ, ஆ சரி.
நான் யாரை திருமணம் செய்வேன்?
யாரு?
இந்த உலகில் உள்ள மக்கள் அனைவற்ற பேர்களையும் படைக்கக்கூடிய சதுர்முகம், 5 முகம் படைத்த பிரம்மதேவர்.
ஆ ஆ ஆ ஆஹா சரி. அப்படியா?
ஆமா.
ஆ கிரேதா, ஆ ஆ சரி, ஆ ஆ ஆ அப்படியா?
கிரேதா, கிரேதா, துபாவரி, களி, தர்மம் என்று சொல்லக்கூடிய 5 முகம் என்னுடைய கணவருக்கு. அப்பேற்பட்ட 5 சிரம் படைத்த என்னுடைய கணவரோ யார்?
ஆ ஆ ஆ
பிரம்மதேவர்.
அப்படியா?
ஆமா.
சரி.
அப்படி அவரை மாலையிட்டு நாங்கள் சத்தியலோகத்திலே தக்கன் தக்கை நாரதன் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை ஈன்றெடுத்து நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இருந்தாலும் கணவரை சந்திக்கணும், புறப்படும்.